நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இன்டெலிஜென்ஸ் பியூரோ அப்படிங்கிற மத்திய உள்துறை அமைச்சகத்திலிருந்து கிட்டத்தட்ட 4987 காலி பணியிடங்கள் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பேசிக் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th தான் குவாலிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2009 பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐபி அப்படிங்கிற செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் வந்து கால்பர் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு சிங்கிள் எக்ஸாம் தான், 100 மார்க்ஸ்க்கு ஒரு சிங்கிள் எக்ஸாம் தான் நடந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து 3 பிரிவாக வந்து பிரிச்சுட்டாங்க. செகண்ட் இயர், அடுத்து இன்டர்வியூ அப்படிங்கிற மாதிரி 3 கேட்டகரியில் வந்து பிரிச்சிருக்காங்க. ஆனால் இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி அசிஸ்டண்ட்டு எக்ஸாம் 2009-10 வாக்கில் இதை அட்டன் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபியில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. செக்யூரிட்டி அசிஸ்டண்ட்டாக வந்து ஒர்க் பண்ணுறாரு. இந்த பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லோக்கலில் தான் இருக்கும். உங்கள் நம்மளுடைய சென்னை, மதுரை, திருச்சி, கோவை அப்படிங்கிற இந்த மாதிரி ஏரியாக்களில் தான் உங்களுக்கு வந்து ரகசிய உளவாளி அப்படிங்கிற கேட்டகரியில் இது வந்து வச்சுருப்பாங்க. உங்கள் சொந்த மாவட்டத்தில் கூட சில நேரங்களில் இந்த வேலை வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடற்தகுதி வந்து தேவையில்லை. இதுக்கு வந்து பிசிக்கல் போலீஸ் மாதிரி போலீஸ் மற்றும் மிலிட்ரிக்கெலாம் உள்ள பிசிக்கல் இதெல்லாம் இதில் கிடையாது. ஆண், பெண் மற்றும் மாற்றுத்திறனாளி யாருனாலும் நீங்கள் 38 மாவட்டத்தை சேர்ந்தவங்க இதுக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 26/7/2025 ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 17/8/2025 அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா tnpsc group 4 எழுதி ரொம்ப மன உளைச்சலில் இருப்பீங்க. தயவுசெய்து இந்த சேனலை உங்கள் நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து ஒரு புண்ணியம் கிடைக்கும். தயவுசெய்து உங்கள் சோசியல் மீடியாவில் இந்த சேனலை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி வந்து ஒரு வீடியோ வந்து டெய்லி வந்து போடுறோம். இந்த எக்ஸாம் ரிலேட்டாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு டெய்லி வந்து கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருவோம். நீங்கள் டெய்லி இந்த வீடியோ பார்த்துட்டு வீட்டில் இருந்து ப்ரிப்பேர் பண்ணால் கூட போதுமானது. இதுக்கு ஒரு புக்கு சொல்கிறேன், அந்த புக்கை வாங்கி ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுவீங்க உறுதியாக. இதுக்கு ஹைட்டோ வெயிட்டோலாம் தேவையில்லை. இந்த 2 எக்ஸாம் முடிச்சிட்டிங்கன்னா ஒரு இன்டர்வியூ, அவ்வளோதான். உடனடியாக உங்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு ஈஸியாக வந்து கிடைச்சிரும். பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சென்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பணியிடங்கள் இருக்குன்னா அன்ரிசர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 172 பணியிடங்கள். ஓபிசி அதர் பேக்வேர்ட் கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா 31, அதாவது பிசி, எம்பிசி, டிஎன்சி அந்த கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 31 பணியிடங்கள் இருக்குது. எஸ்சி ஷெடியூல் கேஸ்ட்க்கு வந்து 51 பணியிடங்கள் இருக்குது. எஸ்டிக்கு வந்து 2 பணியிடங்கள் இருக்குது. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் வந்து 29 பணியிடங்கள் இருக்குது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 295 பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி புதுச்சேரியிலையும் இந்த பணியிடங்கள் வந்து இருக்குது. சரிங்களா? புதுச்சேரியிலும் இந்த பணியிடங்கள் வந்து இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் சேலரி வந்து 21,000த்திலிருந்து 60,100 வரையும் வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 10th தான் குவாலிஃபிகேஷன். சரிங்களா? இது வந்து உங்கள் சொந்த ஊரில் அருமையான வேலை வாய்ப்பு. இந்த வேலை வாய்ப்பை தயவுசெய்து மிஸ் பண்ணிடுறாங்க. இப்போ கோர்ட் எக்ஸாம் எழுதி கட் ஆஃப் மார்க் போயிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா tnpsc குரூப் 4ல் கிடைக்காம போயிருக்கோம். அந்த மாதிரி உள்ளவங்க அந்த சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.